நான்காவது செய்தியாக, நிறைய இந்த ரயில்கள் தடம் புரளக்கூடிய அதற்கான சதி செயல்கள் நடைபெறுவதாக செய்திகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு சார். 2 நாளைக்கு கூட பார்த்தோம், இங்கே சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரம்பூர்லேருந்து கிளம்பிய ஒரு ட்ரெயினில் கூட இது போல் தண்டவாளத்தில் எதையோ வச்சுட்டாங்க, 1.5 மீட்டர் நீளம் உள்ள ஒரு இரும்பு இதை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி செய்தி பார்த்தோம். கடந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் கூட்ஸ் ட்ரெயின் போயிட்டு இருந்திருக்கு. அதுவுமே வந்து தடம் புரள செய்வதற்காக அதில் வந்து டூ வீலரில் இருக்கக்கூடிய அந்த வீலை அதில் வச்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இப்போ செய்தி என்ன அப்டேட்டட் நியூஸ் அப்படின்னா, முகமது அஸ்வான் அப்படிங்கிற கூடியவர் தான் அதை வச்சிருக்கிறதாக அவரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சாதாரணமாக ஸ்ரீ டிவியிலே இதே போன்று பாதுகாப்பு சம்பந்தமாகவோ இல்லை மத மோதல்கள் அது எதுனா அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது பற்றியெல்லாம் நம்ம பேசும் பொழுது உங்களுக்கு இந்த சேனலுக்கு 24 மணி நேரமும் முஸ்லீம்களை பற்றியே தாண்டா உங்களுக்கு பேச்சு, இல்லைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதாடான்னு பல அமைதி மார்க்கத்தினர் வந்து கமெண்ட் போடுறதெல்லாம் நாம் பார்த்துருக்கோம்.
நாகரிகத்தோட
நாகரிகத்தோட கமெண்ட் போடுறது, அதே மாதிரி இங்கே பேசுகிறவங்களை பற்றி ரொம்ப நாகரிகமாகலாம் அவங்க எழுதுவாங்க. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி 2-3 நாட்களுக்கு முன்னால் இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். இந்த எஸ்பெஷலி சபோட்டேஜுங்கிறது எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்பி நாராயணன் அவர்களும் நீங்களும் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியிலே அப்பொழுதே கூட அவர் ஒரு விஷயத்த சொன்னார். இது வந்து இப்போ ட்ரெயின் ஜிகாத், அந்த ரயில் ஜிகாத் அப்படின்னே ஒன்று தொடங்கியிருக்காங்க அப்படின்னு. அப்பொழுதே கூட பல பேர் கமெண்ட் போட்டாங்க, பாரு எல்லாத்துக்கும் எங்களையே சொல்லுங்கள் அப்படின்லாம் பல பேர் கமெண்ட் போட்டாங்க. இப்பொழுது நாம் என்ன சொன்னோமோ அதுதான் நடந்திருக்கு. ஏற்கனவே ஒரிசால பாலசூர் அதில் வந்து ஒரு பெரிய ரயில் ஆக்சிடென்ட் நடந்தது. கிட்டத்தட்ட 275 பேர் அதில் இறந்து போனாங்க, நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்தார்கள். அது signal failure, manual signal failure அப்படின்னாங்க. ஒரே ட்ராக்கில் அடுத்தடுத்த இடத்துல வந்து ரெண்டும் நேருக்கு நேராக மோதி கொண்டிருந்தது. அப்போ வந்து கவச் இல்லையா, நீங்கள் என்னென்னமோலாம் இந்த மோடி அரசு இந்த ரயில்வேல பெரிய சாதனை செய்திருப்பதாக சொல்லியிருக்காங்களே, இதெல்லாம் இந்த ட்ரெயின் இல்லையே அப்படின்லாம் எதிர்கட்சிகள் பேசியது அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அந்த சிக்னல் ஃபெயிலியர்லேயே கூட நமக்கு டவுட்டு இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது வரை அந்த டவுட் இருக்குது. ஆனால் வந்து விசாரணையில் அது அந்த அளவுக்கு இல்லை, அது மேனுவல் இது ஃபெயிலியூர் தான் அப்படிங்கிறது மாதிரி, மனிதன் செய்த தவறு தான் அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க. ஆனால் அடுத்தடுத்து நடந்த விபத்துகள் வந்து நமக்கு பல ஐயப்பாடுகளை ஏற்படுது. வெஸ்ட் பெங்காலில் ஒரு கூட்ஸ் ட்ரெயின் ஆக்சிடென்ட், அதில் 9 பேர் இறந்து போனாங்கன்னு பார்க்குறோம். விசாகப்பட்டினத்தில் சிக்னல் ஃபெயிலியூரால் ஒரு பெரிய அக்டோபர் மாதம் 2023 நினைக்கிறேன், அப்போது அங்கே வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அதுலேயும் சிக்னல் ஃபெயிலியர். சரி, இந்த வெஸ்ட் பெங்காலில் நடந்த சிக்னல் ஃபெயிலியர் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணியதுன்னா, அதற்கு பிறகு சமூக வலைதளங்களில் சில வீடியோக்கள் பெரிய அளவில் வைரல் ஆனது. அதில் பார்க்குறோன்னா அந்த சிக்னலிங் அந்த இதில் யூனிட்டில் நியூஸ் பேப்பரால் அதை மறைச்சி பேஸ்டிங் பண்ணி அதை மூடி வச்சுருந்த அந்த விஷயங்களை பார்க்குறோம்.
ஹைட் பண்ணி
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இதில் வந்து ஒரு டூ வீலர் ரிம் வச்சுருந்தாங்க, பெரம்பூரில் 1.5 அடிக்கு இரும்பு ராடு வச்சுருந்தாங்கன்னு. கான்பூரில் பார்த்தீங்கன்னா இரும்பு கம்பி அங்கே வச்சுருந்து, அதாவது வச்சுருந்தாங்க பாருங்க. அப்புறம் ஃபிஷ் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க அந்த ரயில்வே ட்ராக்கில், அதை வந்து விரித்து எடுத்து அந்த ட்ராக் உடையிறது மாதிரியான வேலைகளும் பல இடங்களில் செஞ்சுருக்கிறத பார்க்குறோம். இதையெல்லாம் தாண்டி ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஊருக்கு வந்து ட்ரெயின் சர்வீஸ் வர்றதுங்கிறது தான் எந்த ஒரு எம்பிகிட்ட போனாலும் அவங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்குறது, எங்கள் ஊருக்கு ஒரு ஸ்டாப்பேஜ் வேணும், அது வழியாக ட்ரெயின் போனதுன்னா எங்கள் ஊரில் ஒரு ஸ்டாப்பேஜ் வேணும், அது ஒரு ஸ்டேஷனாக நீங்கள் கொண்டு வரணும்பாங்க. அடுத்தது எங்கள் அந்த ஊரில் ட்ரெயின் இல்லைன்னா அந்த வழியாக வருவது மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு தான் கோரிக்கை வைப்பாங்க. ஆனால் இந்த சுதந்திரம் வந்து 75 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. இப்போது தான் பல இடங்களில் ரயில்வே ட்ராக் புதுசாலாம் போட்டு இன்னும் வேகப்படுத்தக்கூடிய வேலைகளும் எலக்ட்ரிஃபிகேஷன் வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு எல்லா இடத்துலையும் புல்லட் ட்ரெயின் வர முடியாது. அதனால் வேகப்படுத்தக்கூடிய வகையில் வந்தே பாரத் ட்ரெயின்ங்கிறது கொண்டு வராங்க. அந்த வந்தே பாரத் ட்ரெயின் வரும் பொழுதே எப்படி கல்லை விட்டு அடிக்கிறாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். கேரளாவில் அது மாதிரி நடந்தது, வெஸ்ட் பெங்காலில் நடந்தது, யூபியில் இப்போ போகும் பொழுது திடீர்னு ஒரு 100-150 பேர் நின்றுட்டு கல்லை விட்டு அடிக்கிறான் ட்ரெயினை. எதுக்கு அடிக்கிறான் அப்படின்னு தெரியல. ஆனால் அவனுக்கு வளர்ச்சியின் மீது பிரச்சனையா, இல்லை இந்த பிரச்சனையின் ஏற்படுத்த பிறகு பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து ரயில்வே அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணுங்கிறாங்க. அந்த எதிர்கட்சிகள் இது போல் செய்வதற்காக இவங்க இது மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்கு வருது. இதையெல்லாம் தாண்டி இந்த முகமது அப்சான் அப்படின்னு சொல்கிறீங்க, அவர் ஏதாவது அமைப்போடு தொடர்பில் இருக்காராங்கிறது அடுத்த கட்ட விசாரணையில் நமக்கு தெரிய வரும். காரணம் என்னென்னா, ISIS உடைய அந்த பாகிஸ்தானில் செயல்பட கொராசான், IS Khorasan, அவங்க வந்து ஒரு மேகசைன் அவங்களது வரும். அந்த மேகசைனில் அவங்க எப்படிப்பட்ட ஜிகாத்துகளையெல்லாம் செய்யணும் அப்படின்னு அவங்க நிறைய வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the இது வந்து இந்த ரயில் ஜிகாத். அதாவது இதன் மூலமாக அதிகமான உயிரிழப்புகளை ஏற்படுத்த முடியும். இது தொடர்ச்சியாக அங்கங்கே நடக்கும் பொழுது ட்ரெயினில் பிரயாணம் செய்வதே வந்து மக்கள் விரும்ப மாட்டார்கள், அச்சப்படுவாங்க, ஒரு பயம் வரும்.
அச்சப்பட்டுட்டு
இதன் மூலம் ஆட்சியாளர்களுக்கு ஒரு பயத்தை நம்ம இது பண்ணலாம். அது மாதிரி எந்த ட்ராக்ல, அதாவது எந்த ஏரியா வழியாக போகக்கூடிய ட்ரெயின், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆன்மீக பயணம் போகக்கூடிய அந்த வழியாக போகக்கூடிய ட்ரெயினில் இது மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதனால ஒரு மத மோதல் வரலாம்.
யாத்திரை
அந்த நேரத்தில் அதை ஒட்டி லா அண்ட் ஆர்டர் பிரபலம் வரலாம். அப்படிங்கிற நோக்கத்தோடலாம் எப்படி செயல்படணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த நோக்கத்தோடு இந்த அப்சான் அவனும் செயல்பட்டிருக்கானா இவனுக்கு பின்னால்? ஏன்னா நிறைய இடங்கள்ல இவன் வந்து ஒரு அமைப்பாக இருந்து தான் செயல்பட வேண்டும் இல்லை. நான் ஏற்கனவே சொல்கிறேன் போல, யூடியூப்ல பார்த்து ரேடிகலைஸ் ஆகி லோன் உல்ஃப் அட்டாக் பண்ணுறவன்லாம் கூட இருக்கிறான். இவனுக்கு எப்படிப்பட்ட போதனைகள் சொல்லப்பட்டு இருக்கின்றன, அமைப்போடு தொடர்புடையவனா இல்லை இல்லை இது வந்து ஒரு லோன் உல்ஃப் அட்டாக் மாதிரியா அப்படிங்கிறத அடுத்தடுத்த விசாரணைகள்லாம் தெரிய வரும். ஆனால் ஊபி அரசாங்கங்கிறதுனால உடனே நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
இப்போ நம்ம இங்கே வரைக்கும் பெரம்பூரில் நடந்த வரைக்கும் அதுக்கு பின்னால் யார் இருக்காங்கன்னு இப்போது வரை கண்டுபிடிச்சாங்களான்னு நமக்கு தெரியல. இது போன்ற தொடர்ச்சியாக இப்போ ரயில்வே அந்த விஷயத்தில் இது போன்ற சபோட்டேஜ் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அதிகமான கண்காணிப்புகளை பலப்படுத்த வேண்டும். அதற்கு உள்துறை அமைச்சகம் இன்னும் கூட கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.